Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? புது வருஷத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறோம். இந்த வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற, நீங்கள் ஆசைப்படுற எல்லா விஷயங்களும் கடவுள் அனுக்கிரகத்தால் உங்கள் கைக்கு வந்து சேரணும். எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்குது. ஆசைப்படுங்க. ஆசைப்பட்டால் தான் நம்ம அதுக்காக முயற்சி எடுப்போம், அதை நோக்கி போவோம், அதை வந்து நம்மளால் அடைய முடியும். இந்த நேரத்துலையும் நம்மளோட திருப்திகரமான வாழ்க்கைக்காக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முதல் விஷயம் வந்து பொறுமை. நம்ம எதுக்காவது வந்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் அது நம்ம கைக்கு வந்து சேரணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும். அந்த காலம் வரும்போது தான் நம்ம கைக்கு வந்து சேரும். அந்த காலத்துக்காக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். எப்படி வெயில் அடிக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, மழை பெய்யறதுக்கு ஒரு காலம் இருக்குது, பொழுது விடியறதுக்கு ஒரு காலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரம் வரும்போது மட்டும்தான் நம்ம கைக்கு வந்து சேரும். நம்ம நிறைய நேரத்தில் பார்த்துருப்போம், திருமணத்துக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, பல வருஷமாக பார்த்துட்ருப்பாங்க, எவ்வளவோ ஊர் ஊராக போயெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. அந்த நேரத்தில் அது வந்து கைக்கு வந்து சேராது. ஆனால் பாருங்கள், அதெல்லாம் விட்டுட்டு சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நாள் அதை பற்றி பேசாமல் ஒரு 2 மாதம் கேப் விட்டுருப்பாங்க. தேடி தேடி துரத்தும் போதெல்லாம் மாப்பிள்ளையும் கிடைக்க மாட்டார், பொண்ணும் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கான நேரம் வரும்போது வீட்டு வாசலுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். திடீர்னு யாரோ ஒரு ஆளை பார்ப்போம், ஒரு வரன் இருக்கிறதா சொல்லுவாங்க, டக்குன்னு பார்ப்பாங்க, 2 நாளில் பேசி முடிப்பாங்க, கல்யாணம் ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும். எல்லாம் கனவு மாதிரி. எப்படி இது நடந்தது அப்படின்னு கண்ணை தட்டி முழிக்கிறதுக்குள்ளே எல்லாமும் நடந்து முடிஞ்சிடும். ஏன்னா அதுக்கான நேரம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதை யாராலும் தடுக்க முடியாது. கடவுள் கொடுக்க நினைக்கிறதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதே மாதிரி தான் சில நேரத்தில் வீடு வாங்குறதுக்காக நிறைய இடங்களில் வீடு போய் போய் தேடி தேடி பார்த்துட்டு இருப்பாங்க. எந்த வீடுமே அமையாது, நினச்ச ரேட்டில் இருக்காது, இல்லை பிடிச்ச மாதிரி இருக்காது. ஆனால் கொஞ்ச நாள் அந்த பேச்செல்லாம் நிறுத்திட்டு சரி நமக்கு அமையலை போல் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுருப்பாங்க. திடீர்னு எங்கேயாவது ஒரு வீடு பார்ப்பாங்க, டக்கு டக்குன்னு அதை வாங்கியிருப்பாங்க. சில பேருக்குலாம் வாங்குறதுக்கான பணமே இருக்காது, அந்த பணத்தை புரட்டி எடுக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் வழியும் இருந்திருக்காது. ஆனால் திடீர்னு யாராவது சொல்லுவாங்க, இப்படி ஒரு வீடு இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு. அந்த நேரத்தில் பணம் எங்கேருந்து கிடைக்குதுன்னே தெரில. திடீர்னு 2-3 பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க, எங்கேருந்துலாமோ பணம் கிடைச்சிரும், அப்படியே அந்த வீடு வாங்கிடுவாங்க. எல்லாம் கனவு மாதிரி தான். அதாவது நம்ம துரத்தி துரத்தி ஓடும்போதெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் நமக்கு இது கிடைக்காத போல அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருப்போம். அந்த நேரத்துக்கு அதுக்கான காலமும் நேரமும் வந்ததுனால தன்னால் தேடி வரும். அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியமுமே. நான் வந்து கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த குட் நியூஸை காதில் கேட்குறதுக்கே 8 வருஷம் ஆயிடுச்சு. 8 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் கன்சீவ் ஆனேன். 9வது வருஷத்தில் தான் என் பையன் கையில் இருக்கிறான். 8 வருஷம் அப்படிங்கும்போது ஒரு பெரிய காத்திருப்பு தான். அந்த டைம்லலாம் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நமக்கு அதுக்கான நேரம் வரல அப்படிங்கிறது தான். நமக்கு காலம் வரும், நம்ம குழந்தை பிறக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும்ல, இந்த டைமில் தான் அந்த குழந்தை பிறக்கணும் அப்படின்னு கடவுள் ஒரு திட்டம் வச்சுருப்பாரு. அந்த திட்டத்துக்கான காலம் இன்னும் வரல அப்படின்னு தான் நான் அந்த நேரத்துலலாம் கூட நினைப்பேன். சில பேருக்கு சில விஷயங்கள் எளிதாக கிடைக்கும், சில பேருக்கு சில விஷயங்களுக்கு ரொம்ப பொறுமையாக காத்திருப்போடு இருந்து அதுக்கப்புறம் தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கடவுளோட திட்டத்தின்படி தான் நமக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் பொறுமையாக இருந்ததுனால அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட தேவைகள் எல்லாம் முழுமையாக பூர்த்தி ஆகிற மாதிரி தான் கடவுள் கொடுப்பாரு. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்கிற மாதிரி சில நேரங்களில் சில விஷயத்துக்கு நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு, சிரிக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, அழுறதுக்கு ஒரு காலம் உண்டு, விதைக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு அப்படின்னா அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு காலம் உண்டு. சில விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போனால் அதுக்கெல்லாம் சோர்ந்து போகாதீங்க, பெஸ்ட்டாக உங்கள் கையில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான மைண்டோடு இருங்க.
நம்ம ஆசைப்படணும், தொடர்ந்து அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், சோர்ந்து போகாமல் பொறுமையாக இருக்கணும். அதுக்கான காலம் வரும்போது கண்டிப்பாக கைக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் அதில் வந்து ஏனோ தானோ அப்படின்னு செய்யாமல் அதில் நம்மளோட பொறுப்போட முழு கவனத்தோட முழுசாக ஆழ்ந்து செய்கிறதுக்கான ஒரு பழக்கம். எதையுமே ஒரு சலிப்பாக பண்ணாமல் உற்சாகமாக பண்ணுறதுக்கான ஒரு பழக்கம். இது வந்து ரொம்ப ரொம்ப தேவையானது. நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சின்ன வீட்டை நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறோம், எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருக்கிறோம், எவ்வளோ அழகுபடுத்தி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுல நம்மளோட பொறுப்பு தெரியும். அந்த சின்ன விஷயத்த நம்ம வந்து முழுமையாக பொறுப்போட சந்தோஷத்தோட உற்சாகத்தோட செய்கிறோம் அப்படின்னு தெரியும் போது தான் நமக்கு அதுக்கு அடுத்து பெரிய விஷயம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு அதுக்குள்ளே கெப்பாசிட்டி இருக்குதா, அதை தாங்கிறதுக்கான சக்தி நமக்கு இருக்குதா, எல்லாத்தையும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு தான் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆசைப்படலாம், நமக்கு பெரிய தொழில் வேணும், பெரிய வீடு வேணும், அந்த மாதிரி ஆசைப்படலாம். அதுக்குள்ளே தகுதியும் சேர்த்தே நம்ம வளர்த்துக்கணும். ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரு சின்ன தொழிலாக இருந்தாலும் அந்த சின்ன தொழிலில் நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறோம், எவ்வளோ நேர்மையாக இருக்கிறோம், எவ்வளோ வந்து திருப்திகரமாக அதை செய்கிறோம், அந்த வேலையில் நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட தொழில் வந்து பெருகும். பெருசாக கொடுக்கும்போது அதை செய்கிறதுக்கான திறனும் நமக்கு வேணும்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் சின்னதில் உண்மையாக இருங்க. சின்ன விஷயம் உங்களுக்கு சின்ன பொறுப்பாக இருந்தாலும் அதில் வந்து உண்மையாக இருங்க. உங்களுக்கு இப்போ உங்கள் கையில் என்ன பொறுப்பு இருக்குதோ அது எல்லாத்துலேயும் நல்லா சந்தோஷமாக உற்சாகத்தோடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய பொறுப்புகள், நீங்கள் ஆசைப்படுற மாதிரி பெரிய பெரிய நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கூல்லேயும் அப்படி தானே, நீங்கள் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிறீங்க, அந்த 5ஆம் வகுப்பில் நீங்கள் நல்லா படித்து நல்லா ரிசல்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து 6ஆம் வகுப்புக்கு மாற்ற முடியும். இல்லை இதிலே வந்து சரியாக பண்ணலை, ஏனோ தானோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஒழுங்காக படிக்கல அப்படின்னா எப்படி நம்ம 6வது வகுப்புக்கு மாற்ற முடியும்? அதே மாதிரி தான் இன்றைக்கி வீடு தான் துடைக்க போகிறோம் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா அந்த வீட்டை நல்லா நீட்டாகவே தொடச்சிட்டு போகிறது, சந்தோஷமாக தொடச்சிட்டு போகிறது, நல்லா பளிச்சுன்னு தொடச்சி வைக்கிறது அப்படின்னு முடிவெடுத்துக்கோங்க. சமையல் தான் பண்ண போகிறோம்னு முடிவாயிடுச்சு, ஆனால் அந்த சமையலை நல்லா டேஸ்ட்டாகவே பண்ணிடுறது, நல்லா ஆரோக்கியமாக எல்லாத்துக்கும் மன திருப்தியோட சந்தோஷமாக பண்ணி கொடுத்துட்றது. இப்போ வாசல் கூட்டி கோலம் தான் போட போகிறோம் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா அதை நல்லாவே செஞ்சுட்டு போகிறது. எங்கள் பக்கத்து வீட்டு அம்மா ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு தக்காளி, சுற்றி 6 கத்திரிக்காய். அதுக்கு கலரும் கொடுத்துருந்தாங்க. தக்காளிக்கு ரெட் கலர், கத்திரிக்காய்க்கு ப்ளூ கலரும் பர்பிள் கலரும் அப்படி மாறி மாறி வரும். நடுவில் எல்லாமே ஒரு வெண்டைக்காய். கோலம் தான், ஆனால் அதை எப்படி ஒரு கற்பனையாக ஒரு புதுமையாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அதை போடும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தோஷம். அவங்க வீட்டுக்காரர் என் பையன்கிட்ட சொன்னார், இதில் 2 கத்திரிக்காவை எடுத்துகிட்டு போ அப்படின்னு. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். கோலம் போடுறது அப்படின்னு முடிவாயிடுச்சு, அதை ஒரு முழுமையாக ஒரு அழகோட ஒரு கற்பனையோட சந்தோஷத்தோடு போடுறது அது ஒரு நல்ல பழக்கம். இது அதில் மட்டும் இல்லை, எல்லா வேலைகள்லையும் நம்ம செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு உற்சாகத்தோட சலிப்பு இல்லாமல் சந்தோஷத்தோடு செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு மனநிறைவு தான். நம்ம செய்கிற எல்லாத்தையும் யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கிறவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துட்டே இருப்பார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பலன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கடவுள் எல்லாத்தையும் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பலன் நிச்சயமாக கொடுப்பாரு. அதனால யாருக்காக நான் இதெல்லாம் செய்கிறேன், எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா அப்படியெல்லாம் சலிப்பு எடுத்துக்காம எல்லாத்தையும் ஒரு உற்சாகமாக எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி கடமைகள்லாம் இருக்குது, இந்த அளவுக்கு பொறுப்புகள்லாம் நமக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினச்சி அதுக்காக சந்தோஷப்பட்டு அந்த பொறுப்பெல்லாம் முழு மனநிறைவோடு எடுத்து செய்யுங்க. ஏன்னா எல்லாருக்கும் இந்த அளவுக்கு பொறுப்புகள் வந்து கிடைக்காது. அதை யார் தாங்குவாங்களோ, அதை செய்கிறதுக்கான சக்தி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால செய்கிற வேலையில் முழு மனசோடு செய்யுங்க. அது உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகும். அடுத்ததாக வந்து மனிதர்களை நேசிக்கிறது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கிறவங்க, ரிலேட்டிவ்ஸ், சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் எல்லார்கிட்டேயுமே ஒரு சமாதானமான போக்கு வந்து நமக்கு இருக்கணும். எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக பழகுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கிட்டே சமாதானமாக இருங்க. ஏன்னா எல்லாரும் நமக்கு தேவை. ஏன்னா நிறைய பணம் சம்பாதிச்சிடலாம், என்ன வேணால் உயரத்தில் நம்ம போய் உட்காந்துடலாம். ஆனால் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கோ, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறதுக்கோ ஒரு ஆள் இல்லை அப்படின்னா அவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சதுக்கு ஒரு பலனே கிடையாது, அதுக்கு ஒரு மதிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். நமக்குன்னு சொல்கிறதுக்கு 4 சொந்தங்கள் இருக்கணும், 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், நமக்காக எல்லா நேரத்துலையும் கூட இருக்கிறதுக்கு உண்மையான உறவுகள் இருக்கணும். அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி யாராக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானமாக இருங்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லார்கிட்டையும் சில சில குறைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் குறையெல்லாம் விட்டுட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற நிறை என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பழகிக்கலாம். நம்மளை வேதனைப்படுத்துகிற சொந்தங்கள் இருப்பாங்க, அதை கணக்கில் எடுக்க வேண்டாம். உண்மையாகவே நம்மளை நேசிக்கிற சொந்தங்கள், நம்ம மேலே அக்கறை இருக்கிற சொந்தங்கள் வந்து எல்லா குடும்பத்துலேயும் இருப்பாங்க. ஒருத்தர் 2 பேராவது நிச்சயமாக இருப்பாங்க. அவங்க கூட நம்மளும் அதே மாதிரி உண்மையாக இருக்கணும், நம்மளும் உண்மையாக நேசிக்கணும். ஏன்னா உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம விழுந்திருக்கிற நேரங்களில் அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஆறுதலான வார்த்தை அதை நம்மளை தூக்கி நிறுத்தும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் சமாதானமாக இருக்கணும். அது நமக்கு ஒரு பெரிய பலத்தையும் ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆறுதலையும் கொடுக்கும். அடுத்ததாக டைம் மேனேஜ்மெண்ட். எல்லாத்துக்கும் ஒரே நேரம் தான், எல்லாத்துக்கும் பொதுவான நேரம் தான். அந்த நேரத்தை நம்ம எப்படி நிர்வகிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் பெரிய சூட்சுமமே இருக்குது. நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது. அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ தேடி பார்க்க வேண்டியது எங்கெல்லாம் நேரத்தை நம்ம வீணாக செலவழிக்கிறோம் அப்படிங்கிறது தான். நேரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நேரமே கூட எந்திரிச்சு பாருங்கள். அதிகாலையில் நேரத்தில் எந்திரிச்சிங்க அப்படின்னா எதையும் செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நேரம் நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா நம்ம தான் அதை ஒழுங்குபடுத்தணும். நம்ம தான் எந்த நேரத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முடிவெடுக்கணும். எந்த வேலையை எவ்வளோ நேரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முடிவெடுக்கணும். நேரத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளே கவனிச்சுக்கலாம், வீட்டை கவனிச்சுக்கலாம், நம்ம எதுலலாம் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதையும் சரியாக பார்க்க முடியும். கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்கி ஓரளவு நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும், நேரத்தை வீணாக்காமல் இருந்தால். யோசிச்சு பாருங்க எங்கெல்லாம் நேரத்தை வீணாக்குறோம் அப்படின்னு. நேரம் வந்து யாருக்காகவும் காத்திருக்காது, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம தான் அது கூட சேர்ந்து ஓடுறதுக்கு தயாராகணும். அடுத்ததாக சேமிப்பு பண்ணுறது. பணம் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப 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 தேவையானது. பணம் இல்லை அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அத்தியாவசியமான தேவை பணம். அந்த பணம் நமக்கு கைக்கு கிடைக்கிற நேரங்களில் நம்ம அதை சேவிங்ஸ் பண்ணியே ஆகணும். வாழ்க்கையை அனுபவிக்கணும், அதே நேரத்தில் சேமிப்பும் பண்ணணும். நம்மளோட வருமானம் எதுவாக இருந்தாலும் ஒரு 1000 ரூபாய் கிடைச்சாலும் அதில் வந்து ஒரு 800 ரூபாய் நீங்கள் உங்களோட தேவைக்கு தாராளமாக செலவு பண்ணிக்கோங்க, உங்களோட ஆசைக்கு தாராளமாக எடுத்துக்கோங்க. மீதி 200 ரூபாய் கண்டிப்பாக சேமிப்புக்காக வச்சுக்கோங்க. ஏன்னா பல நேரங்களில் பார்த்துருப்போம், பணம் இல்லை அப்படின்னா சொந்தங்கள் விலகுவாங்க, பணம் இல்லை அப்படின்னா நம்மளே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருதிருன்னு முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட தேவைக்கான பணத்தை நம்ம சேர்த்து வைக்கணும். அதனால் சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இருந்தது அப்படின்னா அது ஒரு பெரிய தைரியம், பெரிய நம்பிக்கை நமக்கு கொடுக்கும். நம்ம ஆசைப்படுற விஷயங்களை நம்ம வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட தேவைக்கு மற்றவங்களை எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
அந்த பணம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா நமக்கே ஒரு பெரிய தன்னம்பிக்கை இருக்கும். அதனால் கிடைக்கிற நேரங்களில் பணத்தை வீணாக்காமல் அதை வந்து கண்டிப்பாக சேமிப்புக்காக பயன்படுத்துங்க. சேமிப்பு அப்படிங்கிற பழக்கத்தை தினந்தோறும் நம்ம வந்து மனசில் வச்சுருக்கணும். தினந்தோறும் பணம் கையில் கிடைக்கிற நேரத்துல எல்லாம் சேமிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும். செலவெல்லாம் ரெண்டாவது தான். செலவுக்கு ஒரு கணக்கு வழக்கே கிடையாது. இப்போ ஒரு 5 லட்ச ரூபா நம்ம கையில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கடத்தெருவுக்கு போனோம் அப்படின்னா உடனே காலி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு மணி நேரத்தில் அந்த 5 லட்ச ரூபாயை நம்ம டக்குன்னு காலி பண்ணிட்டு வந்துடலாம். செலவழிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு சேமிப்பு பண்ணுறோம், கிடைக்கிற பணத்தை எவ்வளோ பத்திரப்படுத்துகிறோம், அதை எப்படி முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். சில பேருக்கு செலவழிக்கிறதுல சந்தோஷம் இருக்கும். அதாவது கையில் இருக்கிற பணத்தை கொடுத்து இதை வாங்குறது அதை வாங்குறது, செலவழிக்கிறதுல சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சேமிப்பு பண்ணி அதில் சந்தோஷப்படுங்க, அதுதான் உண்மையான சந்தோஷம். சின்ன அமௌண்ட்டாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல, அந்த தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் அமௌண்ட்டை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க சேமிப்பு பண்ணுவாங்க. நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அதில் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 500 ரூபாவாக இருக்கலாம், 1000 ரூபாவாக இருக்கலாம், 5000 ரூபாவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை வந்து சேமிப்புக்கு அப்படின்னு ஒதுக்குறீங்கல்ல, அந்த பழக்கம் அதை வந்து விடாமல் மாதந்தோறும் பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் வாழ்க்கையில். இன்றைக்கி நம்ம வீடியோவில் 5 விஷயம் பார்த்தோம். பொறுமையாக சோர்ந்து போகாமல் காலத்துக்காக காத்திருக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு முழுமையோட சந்தோஷத்தோட உற்சாகமாக செய்கிறது. மூணாவதாக நம்மளோட சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உறவுகள், அம்மா அப்பா, அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட எப்படி நெருக்கமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிறது. நாலாவதாக நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த பொன்னான நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறது, வீணாக்காமல் அந்த நேரத்தெல்லாம் நம்மளோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்காக எப்படியெல்லாம் பயன்படுத்துறது. அஞ்சாவதாக சேமிப்பு, பணம் அப்படிங்கிற பெரிய விஷயம். இந்த வாழ்க்கையை நம்ம ஒவ்வொரு நிமிஷம் வாழ்றதுக்கு கூட பணம் நிச்சயமாக தேவை. அதனால சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சேமிப்பு அப்படின்னு ஒரு சின்ன அமௌண்ட்டை ஒதுக்கி வைங்க. அது வந்து வாழ்க்கைக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இதெல்லாம் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.